ராஜராஜ சோழன் படத்திற்காக கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல் இது. குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் Sirkazhi Govindarajan, S.Varalakshmi, t.r.mahalingam இணைந்து பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர் அருணா.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட இருமுறை கூறிடும் அறநெறி கூட ஏடு தந்தானடி தில்லையிலே. ஏட்டையும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான். ஏடு தந்தானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில், அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை, அவனன்றி எதுவுமே நடப்பதில்லை. ஏடுதந்தானடி தில்லையிலே. ஏ அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை செப்பிடும் சோழனின் பெருங்குடமே, செப்பிடும் சோழனின் பெருங்குடமே. ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.